بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். நெஞ்சுக்கு நிம்மதி அப்படின்ற புத்தகத்திலிருந்து இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு, ஏழைகள் மீது இரக்கம் காட்டுங்கள். உள்ளம்தான் நிம்மதியின் அடிநாதம். உங்கள் உள்ளம் இறைவனின் கரங்களில் இருக்கின்றது. அவனே அதனை சிரிக்க வைக்கின்றான், அவனே அதனை அழ வைக்கின்றான். இரக்கம் சுரக்கும் இதயமே நிம்மதியின் இறப்பு இருப்பிடம். ஆம், ஏழைகள் மீதும் வறியவர்கள் மீதும் கருணை காட்டுங்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் நிம்மதி பூங்காவில் நித்தம் நித்தம் உலா வருவீர்கள். வறியவர்களுடன் வாஞ்சையுடன் நடந்து கொள்ளுங்கள். நிம்மதியை வெகு சீக்கிரம் பெற்றுக்கொள்வீர்கள். இதுவே இலகுவான வழிமுறை. இதனை கடைபிடிக்கும் போது உங்கள் உள்ளங்களில் நிம்மதியை இறைவன் உதிக்க செய்வான். ஏழைகள் வறியவர்கள் என்றால் அவர்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான். அவர்களிடமிருந்து நாம் எதுவும் பெறுவதில்லை, பெறக்கூடாது எனும் மனோபாவம் நம்மில் பலரிடம் இருக்கிறது. உண்மை அதுவல்ல. அவர்களுக்கு கொடுப்பது போன்றே அவர்களிடமிருந்து நாம் எடுக்கவும் செய்கிறோம். சிலபோது அவர்களுக்கு கொடுப்பதை விட அதிகமாக அவர்களுக்கு தெரியாமல் அவர்களிடமிருந்து நாம் எடுக்கிறோம். அதுதான் நிம்மதி. மோரிதானியா லண்டனில் இருக்கும் அனாதை விடுதிகளில் ஒன்று. இதன் வளர்ச்சி நிதிக்கு உதவுமாறு ஓமனில் வசிக்கும் பெரும் செல்வந்தர் ஒருவரை நிர்வாகிகள் சிலர் சந்தித்தனர். தமது சொந்த செலவில் புது கட்டிடம் ஒன்றை கட்டி தருவதாக அந்த செல்வந்தரும் வாக்குறுதி கொடுத்து பெரும் தொகை ஒன்றை முன்பணமாக கொடுத்தார். ஆனால் துரதிர்ஷ்டம், அடுத்த ஒரு வார காலத்திலேயே அந்த செல்வந்தர் திடீரென காலமாகிவிட்டார். இறுதி சடங்குகள் முடிந்த பின் விடுதியின் நிர்வாகிகள் அன்னாரது மூத்த மகனிடம் சென்று விஷயத்தை விளக்கி தந்தையின் வாக்குறுதியை நினைவு கூர்ந்து உதவுமாறு வேண்டினர். தமது தந்தை போதுமான உதவிகளை ஏராளமானவர்களுக்கு தாராளமாக செய்துவிட்டார். தற்போது எதுவும் இல்லை என்று அந்த மகன் கையை வரி விரித்து விட்டார். தந்தையின் பிரிவால் நிம்மதியின்றி தவித்தார் மகன். ஒரு மாதத்திற்கு பின் பாரிஸ் நகருக்கு குடும்பத்துடன் சுற்றுலா பயணம் மேற்கொண்டார். அந்த விடுதியில் வேலை செய்து கொண்டிருந்த இவரது நண்பர் ஒருவரை எதேச்சியாக சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது. நேரம் கிடைத்தால் மோரிதானியாவிற்கு ஏன் ஒரு தடவை வந்து செல்லக்கூடாது என்று நண்பர் வேண்ட இருவரும் சென்றனர். ஏழ்மை நிறைந்த பகுதி. அங்கே ஒரு மருத்துவமனை, நோயாளிகளுக்கு தேவையான மருத்துவ வசதிகள். நண்பர் கூறினார், இந்த மருத்துவமனை பெரும் செல்வந்தர் ஒருவரின் உதவியால் கட்டியது. மோரிதானியா பகுதிவாசிகள் அனைவரும் இதனால் பயனடைகின்றனர். கட்டிடத்தின் பெயர் பலகையை பார்வையிட்ட மகன் தந்தையின் பெயர் பொறிக்கப்பட்டிருப்பதை கண்டு திடுக்கிட்டார். கண்களில் கண்ணீர். உடனடியாக நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு கொடுக்க வேண்டிய மீதி தொகைக்கு ஏற்பாடுகள் செய்கிறார் மகன். பின்னர் கூறினார், இப்போது நான் அளவற்ற நிம்மதியுடன் இருக்கின்றேன். ஒவ்வொரு வருடமும் அங்கு சென்று என் வாழ்நாளின் இனிமையான தருணங்களை அங்கே செலவிடுகின்றேன். கொடுத்ததை விட அதிகமாக நான் அவர்களிடமிருந்து எடுத்துள்ளேன். அதுதான் நிம்மதி.
பிறருக்கு கொடுத்து உதவும் போது இதயத்தில் ஆச்சரியமான உணர்வுகள் தோன்றும். எடுப்பதை விட கொடுக்கும் போது ஏற்படும் இன்பமே அதிக சுவை மிக்கது. இரக்கம் கொண்ட மனம் இரக்கம் மனம் கொண்ட ஒரு வசதி படைத்தவர் ஏழைக்கு உதவும் போது உதவியவர் அதிக மகிழ்ச்சி அடைவாரா அல்லது வாங்கிய ஏழை மகிழ்ச்சி அடைவாரா என்று எண்ணி பாருங்கள். வாங்கிய ஏழையை விட மனம் உவந்து கொடுத்த வசதி படைத்தவரே நிச்சயம் நிம்மதி அடைவார். கொடுப்பவரின் உள்ளத்தில் இறைவன் ஏன் நிம்மதியை ஏற்படுத்துகிறான் தெரியுமா? ஏனெனில் கொடுப்பது என்பது இறைவனது குணம். அவன் சங்கையாளன். ஆகவே மனிதனும் பிறருக்கு சங்கை செய்வதை விரும்புகிறான். அவன் கொடையாளன். மனிதனும் பிறருக்கு வாரி வழங்குவதை விரும்புகிறான். நமக்காக மட்டுமே என்று சுயநலத்துடன் வாழும்போது சிறிதாக பிறந்து சிறிதாக வாழ்ந்து சிறிதாகவே இறந்து போகின்றோம். பிறருக்காகவும் வாழும்போதுதான் நமது வாழ்வு விசாலமானதாகவும் நீண்டதாகவும் அமைகிறது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக தேர்வு செய்யப்பட்ட போது தமக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தமது மனைவி ஹத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவளிடம் வந்து சொல்லி, தம்மை ஒரு போர்வையால் போர்த்துங்கள் என்று அஞ்சி நடுங்கியவராக பயத்துடன் கூறுகிறார். அந்நேரம் அன்னை ஹத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறிய ஆறுதல் வார்த்தைகள் என்ன தெரியுமா? அவ்வாறு கூறாதீர்கள். இறைவன் மீது ஆணையாக உங்களை இறைவன் ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான். ஏனெனில் தாங்கள் உறவினர்களுடன் இணங்கி வாழ்கிறீர்கள், சிரமப்படுவோரின் சுமைகளை சுமந்து கொள்கிறீர்கள், வறியவர்களுக்காக உழைக்கிறீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள், சோதனைகளில் சிக்குண்டோருக்கு உதவுகிறீர்கள். எனவே இறைவன் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டான். நபிகளாரிடம் மனைவி கூறும் ஆறுதல் வார்த்தைகளை கவனியுங்கள். ஏழைகள், வறியவர்கள் போன்றோருக்கு உதவுவதால் இறைவன் உங்களை கைவிட மாட்டான் என்கிறார்கள். உதவும் உள்ளங்களுக்கு நிச்சயம் இறைவன் நிம்மதியை கொடுப்பான் என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று தேவை? தனக்கென மட்டுமே வாழ்ந்த பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள் பல்லாண்டு காலம் இப்பூமியில் வாழ்ந்து சென்றுள்ளனர். தங்களுக்கென எவ்வித அடையாளங்களையும் விட்டு வைக்காமலேயே சென்றுள்ளனர். அவர்கள் வாழ்ந்து சென்ற பகுதியில் தற்போது வசிப்பவர்களிடம் அவர்களை குறித்து விசாரித்து பாருங்கள். அவர்களை குறித்து யாருக்கும் எதுவும் தெரியாது. கோடையில் வந்து செல்லும் மேகம் போன்று வேகமாக வந்து மழை பொழியாமலேயே வேகமாக மறைந்து விட்டனர். ஆனால் இன்னும் சிலர் வாழ்ந்த நாட்களோ மிக குறைவாக இருக்கும். ஆயினும் மறைந்து பல வருடங்களுக்கு பின்னரும் அவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். அவர்களது மரணத்துடன் அவர்கள் செய்த செயல்களும் மறைந்து விடுவதில்லை. மாறாக பல்லாண்டு காலம் நினைவு கூறப்படுகிறது. இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து மறைந்து இன்றோடு ஏறக்குறைய நான்காயிரத்தி ஐநூறு வருடங்கள். ஆயினும் இன்னும் அந்த மாமனிதர் நினைவு கூறப்படுகிறார் எனில் அவரது வாழ்வு எவ்வளவு தூரம் நன்மை நிறைந்ததாக இருந்திருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். திருக்குரானில் அல்லாஹ் முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூற்றி எட்டு முதல் நூற்றி பத்தாவது வசனம் வரை இறைவன் கூறுகிறான், பின்னர் தோன்றிய தலைமுறைகளில் அவருடைய புகழையும் நற்பெயரையும் விட்டு வைத்தோம். சாந்தி உண்டாகட்டும் இப்ராஹிம் மீது. நன்மை புரிவோருக்கு நாம் இத்தகைய கூலியை வழங்குகின்றோம். சுபஹானல்லாஹ். இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் பார்க்கலாம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.